என் அன்பு தங்கமே, உன் தாய் இந்த வராகி என்னுடைய உடல் இன்று அனலாக எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அனல் உன் மீது எரியக்கூடியது. இப்பொழுது இந்த வராகி என் மீது அது எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இதற்கு நீதான் பொறுப்பெடுத்து கொண்டு இந்த அனலை தணிக்க வேண்டும். என் மீது எரிந்து கொண்டிருக்கின்ற இந்த நெருப்பானது நிச்சயமாக உன்னால் மட்டுமே தணிக்கப்படக்கூடியது. என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் தெரிந்து புரிந்து என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டிய காலம். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். என் தங்கமே, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் மட்டும் எதிர்பார்த்தேனா என்ன? எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது நீயே இன்னமும் அறியாத ஒரு விஷயம். இனிமேலும் இப்படியே இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை ஏளனமாக நினைத்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை தந்து கொண்டிருப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த மனிதர்களின் எண்ணம் என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் இந்த வராகியுடன் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்ல. வராகி என்னவாகும் என்று நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த காலத்தை நீ எந்த தருணத்திலுமே தொலைத்துவிடக் கூடாது. வராகி இருக்கிறேன், உனக்காக எப்பொழுதும் உன்னோடு இந்த வராகி நான் இருக்கிறேன். எந்த நேரமும் உனக்கானவற்றை எல்லாம் நான் எடுத்துச் சொல்லும் நேரத்தோடு எது நடந்தாலும் அது என் பிள்ளையின் வாழ்க்கையை பாதிக்கும்படி ஒரு விஷயத்தை உருவாக்குகிறது என்றால் அதனை நான் நிச்சயமாக சரியாக உனக்கு சொல்லி தந்து விடுவேன். சரிவர உனக்கு நான் அதனை புரிய வைத்து விடுவேன். இந்த வராகி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் கலங்காதே. என்னுடைய உடல் இன்று அனலாக எரிவதற்கு நீதான் காரணம் என்று இந்த வராகி நான் இதனை வெட்ட வெளிச்சமாக சொல்கிறேன் என்றால் அதனை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதுவென்று நீ சரியாக யோசிக்க வேண்டும். முன்னின்று உனக்கு நடத்தக்கூடிய பல விஷயங்கள், உன் முன்னின்று இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் என்று பலவும் இந்த வராகியின் அருள் ஆசியோடு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை எல்லாம் உன் கைகளில் இருந்து எடுத்து உனக்கு பலவற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறது அல்லவா? வராகி எதையுமே சட்டென்று உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவது கிடையாது. இந்த வராகி நான் சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்ப்பதும் கிடையாது. என்னாலும் எல்லா நிலையிலும் நான் இருக்கும் இந்த காலங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏதுவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ எதிர்பார்த்து என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று விட்டாய் ஆனால் அது போதும். தயங்காமல் நின்று விட்டாய் ஆனால் அது போதும். இந்த வராகி சொல்லும் எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து கொண்டு வந்து விடுவாய். நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கானவற்றை எல்லாம் சரியாக சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த வேளை இனி நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்குமோ என்ற எண்ணங்களை எல்லாம் தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை முழு மனநிலையோடு நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். வராகியின் உடல் இன்று அனலாக எரிந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த தீமைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற தேவையற்ற இந்த விஷயங்களும் தான். இனி என்னானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, உன்னோடு நான் இருக்கும் காலம் மட்டும் இந்த வாழ்க்கையை நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் அது போதும். ஏதுவென்று புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை என்பது எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை தந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம்தான். அதற்காக யாரை நம்ப வேண்டும், எதற்காக நம்ப வேண்டும் என்ற பல கேள்விகளுக்கும் உன்னிடத்தில் பதில் இருக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறதோ அதை எல்லாமும் நீ சரியான கண்ணோட்டத்தில் பார்க்க தொடங்கினால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகளுக்கு உன்னிடமே தீர்வு இருக்கும். எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியாது அல்லவா? அதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை உனக்காக நீ விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் அத்தனை ஆச்சரியங்களையும் இனிமேலும் உனக்கு கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, வராகியின் உடல் இன்று அனலாக எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த நெருப்பை உன் மீது அல்லவா ஏவி விட்டார்கள். அதை வராகி நான் வாங்கி கொண்டு உன்னை சுதந்திரமாக நடமாட விட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை எந்த பிரச்சனைகளுக்குள்ளும் இருக்க விடாமல் நான் சுதந்திரமாக உனக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இதை எல்லாமும் நீ கவனித்து விட்டாயானால் அது போதும் அல்லவா? உன்னை சூழ்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? சுற்றி இருப்பது என்னவென்று உன்னை தேடி வருவது என்னவென்றும் நீ புரிந்து கொள்ளும் இந்த காலகட்டம் உனக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது இனிமேலும் இந்த வாழ்க்கையை நினைத்து ஒருபோதும் நீ கலங்காதே. வராகி இன்று நான் இருக்கும் பொழுது உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவென்றாலும் சரி, அதை நான் என்னுடையதாக மாற்றிக்கொண்டிருக்கிறேன். உன்னை தேடி வருகின்ற துன்பங்கள் எதுவென்றாலும் சரி, இந்த வராகி அத்தனையையும் நான் என்னுடையதாக்கி கொண்டிருக்கிறேன். எல்லா நேரத்திலும் எல்லா தருணங்களையும் நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் இருந்து பறித்து நான் என்னுடையதாக மாற்றிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அது உன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் தானே தவிர உன்னுடைய சந்தோஷத்தை அல்ல. நான் உன் சந்தோஷத்தை ஒருபோதும் பறிக்க நினைக்கவில்லை. ஆனால் நீயே உன்னுடைய தேவையற்ற சிந்தனைகளினால் இந்த சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்து விடுகின்றாய். உனக்காக நான் இருக்கும் காலம் உன்னை தொடரும் எல்லாவற்றையுமே சரியாகவே உனக்கு புரிய வைக்கும் அல்லவா? எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று தெளிவாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? இதையெல்லாமும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கவனமாக ஏதுவென்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் இத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றங்களும் நிச்சயமாக என் குழந்தை உனக்கே உனக்காக இந்த வராகியால் கொடுக்கப்பட வேண்டியது அவசியம் அல்லவா? என் தங்கமே, இவர்கள் எல்லாம் என்ன நினைத்து விட்டார்கள் தெரியுமா? உனக்கு ஒரு நல்லது நடந்தால் மட்டும் எங்கிருந்தாவது புறப்பட்டு வந்து விடுகிறார்கள். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை தந்து மேலும் மேலும் உன்னை காயப்படுத்த துடிக்கிறார்கள். மேலும் மேலும் உன்னை கஷ்டப்படுத்த நினைக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு பல இன்னல்களை கொடுத்து உன்னை இந்த சோதனையில் இருந்து இவர்கள் மீண்டும் மீண்டும் அதிகப்படியான ஒரு கஷ்டத்திற்கு உன்னை அழைத்து செல்ல நினைக்கிறார்கள். அதாவது எப்பொழுதுமே என் பிள்ளை நெருப்பில் நின்றது போல ஒரு சுடு வேதனையோடு நீ இருந்து கொண்டிருக்கிறாய். அதனைத்தான் அவர்களும் எதிர்பார்க்கிறார்கள். அவர்களின் எண்ணமாகவே இதுதான் இருக்கின்றது. நீ நல்ல விஷயத்தை செய்ய சென்றால் கூட, நீ நல்ல விஷயத்தை எதிர்வர கொண்டு வர நினைத்தால் கூட, இவர்கள் எல்லாம் ஒருபோதும் அதற்கு எல்லா மரியாதைகளையும் கொடுத்து விடுவதில்லை. எல்லா நிலையிலும் உன்னை காயப்படுத்தவும் உன்னை சோதனைப்படுத்தவும் எங்கே எந்த இடத்தில் நீ நன்றாக இருக்கிறாய் என்பதை பார்த்து அந்த இடத்தில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு கஷ்டங்களையும் சோதனைகளையும் என் பிள்ளை பார்த்து பார்த்து பழகிவிட்டாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் நடக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களை நீ கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்துப்பார். இவர்கள் எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு முட்டுக்கட்டையாக நிற்கிறார்கள் என்று மனதளவில் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வேதனைப்படுத்துகிறார்கள். உனக்குள் அதிகமான வேதனைகளை கொடுக்கிறார்கள். எப்பொழுதுமே உன்னை பல துன்பங்களுக்குள் சிக்க வைத்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்குள் பல சோதனைகளையும் வேதனைகளையும் தந்து அதை ரசிக்கிறார்கள். இப்பொழுது ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்லவா? என் குழந்தையே, என்னுடைய குழந்தை ஒன்று தன்னுடைய வீட்டில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வை நடத்தியது.
பல நாள் கனவு, என் பிள்ளை ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டிற்கு கிரக பிரவேசம் செய்து குடியேற நினைத்தது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை எல்லாம் அழைத்து அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த நினைத்தது. அந்த குழந்தையும் திட்டம் போட்டு அந்த விஷயத்தை நடத்தி கொண்டிருந்தது. எல்லோரையும் வரவேற்ற என் குழந்தை, எல்லோரையும் சாப்பிடச் சொன்ன என் குழந்தை, சில நேரத்திலேயே என் பிள்ளையினுடைய துணையின் கைகளில் ஒரு சிறிய கத்தி வெற்று காயத்தை ஏற்படுத்தி விட்டது. அந்த காயம் பெரிய காயமாக உருவாக உடனே அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல இங்கே என்னுடைய பிள்ளையோ மிகுந்த வேதனையோடு வருகின்றவர்களை எவ்வளவுதான் வரவேற்று நின்றாலுமே அந்த வரவேற்பு அவர்களுக்கு போதவில்லை. எவ்வளவுதான் ஒவ்வொருவரை உபசரித்தாலுமே அந்த எண்ணம் துளி அளவு கூட இவர்களுக்கு இல்லை. இப்படியாக மீண்டும் மீண்டும் பல வேதனைகளை எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சோதனைகளை எல்லாம் புரிந்து எப்பொழுதும் நல்ல மனதோடு இருக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற புரிதலை பெற நீ முடிவு செய்திட வேண்டும் என்பதை மறந்து விடாதே. அப்பொழுது இந்த பிள்ளையினுடைய மனதை இவர்கள் எப்படி நொறுக்குகிறார்கள் தெரியுமா? வந்தவர்களை வாயற்று விசாரிக்கவில்லை, வந்தவர்களை சாப்பிடச் சொல்லவில்லை என்று பொதுவாக ஒரு விசேஷம் நடக்கின்ற வீட்டில் உணவு அருந்த வைப்பார்கள். அதை எல்லோருமே தான் இந்த வாழ்க்கை நமக்கு தெய்வம் கொடுத்த பொக்கிசம் என்று சொல்லி அந்த நேரத்தில் அதை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய ஆச்சரியத்தை என்றோ கொடுத்து விட்டது. மிகப்பெரிய சோதனைகளையும் துன்பங்களையும் கடந்து உனக்கு நல்லதை நடத்தி விட்டது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, ஒருவரினுடைய இல்லத்தில் நல்ல நிகழ்வு நடக்கும் போது நாம் செல்கிறோம். அங்கு அவர்களினுடைய மனநிலை ஏதாவது கஷ்டத்தில் இருக்கிறது என்றால் முடிந்தால் ஆறுதலை சொல்ல வேண்டும், இல்லை என்றால் அவர்களை வேதனைப்படுத்தாமல் ஒதுங்க வேண்டும். ஆனால் இன்று இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் இதுதான் தனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று சொல்லி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் மேலும் மேலும் தேவையற்ற விஷயங்களை எல்லாம் செய்வதை விட உண்மையில் அவர்கள் இருக்கின்ற அந்த நேரத்திற்கு அவர்களினுடைய மனக்கவலைக்கு மிகப்பெரிய மருந்தாக இருந்துவிட்டால் அது போதும் என்றுதான் உன் வராகி நான் சொல்கின்றேன். உன்னை சுற்றிலும் என்ன நடப்பதாக இருந்தாலும் உன்னை தேடி இவை எல்லாமும் வருவதை நீ உணர்ந்து உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து அதற்கு ஏற்றது போல உனக்கான நேரத்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்துக் கொள்ள வேண்டும்.
எந்த நேரமும் வராகி இருக்கின்ற நொடிகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் எத்தனை ஆச்சரியங்களை கொடுத்திருந்தாலும் வேண்டும் என்றே என் குழந்தையை கண்ணீர் விட வைக்க இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய காரியம் உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது, உன்னை சுற்றி பல மனிதர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றவுடன் இவர்களினுடைய வயிற்றெரிச்சல் அதிகமாகிவிட்டது. இவர்களின் வயிற்றெரிச்சல் தான் நெருப்பாகவும் அனலாகவும் உன் மீது வந்து கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்தில் தேவையற்ற விஷயங்களை பேசியும் தேவையற்ற சிந்தனைகளை எடுத்துச் சொல்லியும் எல்லாவற்றையும் நீ கவனத்தில் கொண்டு முதலில் இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதலை நீ கொண்டு வந்து விட வேண்டும். உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவர் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் எள்ளி நகையாடுகிறார்கள். நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்றால் உதவிட மனதில்லை. ஆனால் கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறுகிறாய் என்றவுடன் அவர்களின் ஒட்டுமொத்த வயிற்றெரிச்சலையும் உன் மீதுதான் கொட்டத் தொடங்குகிறார்கள். நீ நன்றாக யோசித்துப்பார். ஒரு வீடு வாங்குவது அல்லது புதிதாக ஒரு வாகனம் வாங்குதல், புதிதாக ஒரு பொருட்கள் வாங்குதல் என்று எதையாவது உன் இல்லத்தில் நீ புதிதாக வாங்கி கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ளலாம். மற்றவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற மனிதர்கள் எல்லா நேரத்திலும் நாம் நாமாக இருந்து நமக்குரிய சந்தோஷத்தை பெற நினைக்க வேண்டும். நமக்கானது நம் கைகளில் கிடைக்கும் என்பதை நாம் உணரும் போதுதான் இந்த சூழ்நிலைகளும் நமக்கான தருணத்தை எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கும், நமக்கான நேரத்தை எப்பொழுதும் வகுத்து கொடுக்கும். சுற்றி இருப்பவர்கள் சந்தோஷமாக இருந்து விட்டு போகட்டும் என்று நினைப்பது எல்லாம் விடுத்து அது போன்ற எல்லா இடங்களிலும் கூட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் அமைவதில்லை. ஆனால் இங்கு இருக்கின்ற மனிதர்கள் தான் போட்டிகளும் பொறாமை எண்ணங்களும் கொண்டு அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நல்லதை நடத்த விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. நீ எந்த நிலையிலும் முதலில் இந்த மனிதர்களினுடைய கண் திருஷ்டியை போக்கிவிட்டுத்தான் உள்ளே செல்ல வேண்டும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் போல சரியாகவே எல்லாமும் நடக்க தொடங்கும் என்பதை நீ மறந்து விடாதே. மனது நமக்குள் இருக்கின்ற வயிற்றெரிச்சலை கொண்டு இன்னொருவரை நாம் நோக்கும் பொழுது நாளை நமக்கு இதே கதிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ எந்த ஒரு புதிய செயலை தொடங்கும் பொழுதும் சுற்றி இருக்கின்றவர்களின் பார்வை அதன் மீது படுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் ஒட்டுமொத்த கண் திருஷ்டிகளோ ஒட்டுமொத்தமாக சூழ்நிலைகளோ எல்லாமுமே ஒன்றன் பின் ஒன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நடக்கும். நீ செய்த விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னுடைய கர்ம வினைகளை பொறுத்து உன் வாழ்க்கையில் மாறுபடும். எப்பொழுதும் மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொண்டோமோ அப்பொழுதே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் இன்னொருவரோடு பழகுவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை.
ஏனென்றால் அவர்கள் செல்லக்கூடிய விஷயங்கள், அவர்கள் நடந்து கொள்கின்ற பாதைகள் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இந்த வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும் அல்லவா? எவ்வளவு விஷயங்கள் நடந்திருந்தாலும், எவ்வளவோ சோதனைகள் நடந்திருந்தாலும், இந்த வாழ்க்கை இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து உனக்குள் மிக பெரிய சாதனைகளை புரிய வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை பார்த்து ஏளனப்பட்டு, உன்னை பார்த்து வயிற்றெரிச்சல் பட்டு அந்த நெருப்பை உன் மீது கக்கிவிட இவர்கள் துணிந்திருக்கின்ற நேரம்தான் இந்த வராகி அந்த அனலை எடுத்துக்கொண்டு உனக்கு நல்லதை நடத்த தந்திருக்கின்றேன். நல்ல விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் உருவாக்க நான் துணிந்து விட்டேன். இனி நடக்கும் நல்லதற்கு உன்னுடைய வாழ்க்கை உனக்கான தருணங்களை எல்லாம் உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எப்பொழுதும் போல மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் அதை சொன்னார்களே, இவர்கள் இதை சொன்னார்களே என்று எதையும் பாரமாக மனதிற்குள் தூக்கி சுமக்காதே. யார் என்ன சொல்லி இருந்தாலும், யார் எப்படிப்பட்ட விஷயங்களை உன் கண் முன்னால் நடத்தி இருந்தாலும், என் பிள்ளை நீ சரியாகவும் தெளிவாகவும் எப்பொழுதும் இருக்க கற்றுக்கொண்டால் அது போதும். இந்த நேரத்தை நான் உனக்கென எதிர்பார்த்து வந்து நான் எதையும் சொல்லிவிடவில்லை. வராகி குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உன்னை சுற்றி பலரின் வயிற்றெரிச்சலும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வயிற்றெரிச்சல் உன்னை எரிக்க காத்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் வராகி அதனை எல்லாம் நான் என் வசமாக உள்வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்கிறேன். ஒருபோதும் உனக்கு இது போன்ற கஷ்டங்கள் வந்துவிடாமல் நான் தடுக்கிறேன் என்றுதான் உன் தாய் வராகி நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னை சுற்றி இனிமேல் நடத்தக்கூடிய விஷயங்களை பொறுத்தது. இந்த வராகியின் அன்பினால் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை பொறுத்தது. உனக்காக நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதை எதையோ யோசித்து நினைத்து கொண்டு கலங்காதே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ தயங்காமல் கேட்டு அதனை நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் வராகி இருக்கும் பொழுது உன்னை பார்த்து வயிற்றெரிச்சல் படுவதோ தேவையில்லாத விஷயங்களை தூக்கி சுமப்பதோ என்பது போல யாரும் இருந்து கொண்டிருக்கிறார்களே யானால் இவர்களை விட்டு நீ ஒதுங்கி இரு. இவர்களை எல்லாம் இந்த வராகி உனக்கு அடையாளப்படுத்தி கொடுப்பேன். நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் அதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. உனக்கு எல்லாமும் இனி சரியாகவே நடக்கும். உன்னை தேடி எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையை சரியானதாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய புரிதலான விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் இனிமேலும் உனக்கு நல்லதை கொடுக்கட்டும். வயிறெறிபவர்கள் வயிறெறிந்து போகட்டும். அந்த நெருப்பை நான் வாங்கி கொண்டு உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் தருவேன் என்பதை நீ முழுமையாக நம்பு. இனி யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் நெருங்கிவிட முடியாது.
உன்னை ஒருவர் நெருங்க வேண்டும் என்றால் இந்த வராகியை தாண்டிதான் அது நடக்க வேண்டும். நல்லவர்களாக இருந்தால் அது நடக்கும். தீமையான எண்ணங்கள் கொண்டு யாரேனும் உன்னை நெருங்க நினைத்தால் அது நிச்சயமாக நடக்காது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி அவர்களை நிச்சயமாக எரித்து சாம்பலாக்கி விடுவேன். ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை அல்லவா? என்னுடைய பாதுகாப்பில் இருக்கின்ற என்னுடைய செல்ல குழந்தை அல்லவா? அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. இந்த தாய் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் செய்து கொடுப்பேன். இனி நடப்பது எல்லாம் நன்மையாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.